தமிழ்நாடு தீயணைப்புத்துறை மீட்பு பணிகள் துறையின் இயக்குநர் உத்தரவின்படி தனியார் துறையில் பணி செய்யும் பாதுகாவலர்களுக்கு தீ பாதுகாப்பு பயிற்சி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை தீயணைப்பு நிலையத்தில் தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் சத்தியகீர்த்தி தலைமையில் நிலைய அலுவலர் இமானுவேல், தனியார் பாதுகாவலர் ஒருங்கிணைப்பாளர் ராம்தாஸ் ஆகியோர் முன்னிலையில் தீ பயிற்சி மற்றும் தீ தடுப்பு குறித்து செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் 25க்கும் மேற்பட்ட தனியார் மற்றும் வங்கி பாதுகாவலர்கள் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு அலுவலகம், வங்கி, தொழிற்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் தீயை எப்படி அணைப்பது மற்றும் அலுவலக தொழிற்சாலையில் வைக்கப்பட்டுள்ள கருவிகளை கொண்டு தீயை தடுப்பது குறித்தும் மாவட்ட அலுவலர் விளக்கமளித்தார். அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு நிலையத்தில் உள்ள உபகரணங்களை காண்பித்து எந்த தீயை எப்படி அணைப்பது, அதற்கு முன்பாக இந்த கருவிகளை எவ்வாறு பயன்படுத்துவது, தீ பற்றி எரியும் போது அலுவலகத்தில் உள்ள நபர்களை மீட்பது எவ்வாறு, அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்குவது முதல் உதவி செய்வது குறித்து அறிவுரைகள் வழங்கப்பட்டது.
ஹீட்டு, ஆக்சிஜன். ஃபியூல்னா தெரியும், எரிபொருள். எரியறதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கணும். ரெண்டாவது ஹீட்டு. மூன்றுமே ஒன்று சேரும்போது தான் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து தீ பிடிச்சி எரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் ட்ரையாங்கிளாக போட்டிருக்காங்க. முக்கோணமாக ஆகும்போது தான் தீ வந்து உருவாகிறது. அப்படிங்கிறது ஒரு கெமிஸ்ட்ரி ஆகும்போது ஃபயரான பொதுவாக வந்து மக்களுக்கு என்ன ஒரு எண்ணங்கள் இருக்கும்? தீ பிடிச்சா ஏதோ வச்சு அணைக்கலாம்னு நினைப்பாங்க, தண்ணியை வச்சு அணைக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி அணைக்க எக்ஸ்டிங்விஷர் டைப்பு மாறும். இது பேர் வந்து CO2 extinguisher. என்னன்னா உள்ளார என்ன இருக்குன்னா CO2 case இருக்கும். CO2 nature என்னன்னா இது வந்து இப்போ இது இருக்குங்களா, இதனுடைய டியூப் எப்படி இருக்கு? வித்தியாசமா இருக்கா? பனல் மாதிரி இருக்கா? பனல் மாதிரி இருக்கு. இதனோட டியூப் எப்படி இருக்கு? இதை வச்சு தான் சொன்னா என்னென்ன டைப் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். என்னென்ன டைப்ல சொல்லிட்டு இப்போ இது மூலமா வெளியே வருது என்னன்னா கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வரும். பொதுவாகவே கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வேலை என்னன்னா, எந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு அடிக்கிறோமோ அது என்ன பண்ணும்னா அங்க அந்த இடத்துல உள்ள ஆக்சிஜனை டிஸ்லோகேட் பண்ணிடும். அப்போ ஆக்சிஜன் இல்லாதனால ஏற்கனவே நீங்கள் ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா என்னது, எரிவதற்கு காற்று தேவை. அந்த காற்றை வந்து அப்புறப்படுத்துறதுனால ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்? ஃபயர் வந்து எக்ஸ்டிங்விஷ் ஆயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த CO2க்கு என்ன ஒரு இதுன்னா எந்த இடத்துல போகுதோ அங்கே கிறிஸ்டல்ஸ் மாதிரி போகும், ஃபைன் கிறிஸ்டல்ஸ் மாதிரி போகும். அடிச்சு பார்த்தீங்கன்னா முன்னாடி டெமோ பண்ணுறோம் பாருங்க, பயங்கர கூலி பண்ணுது. டிஸ்லோகேட் ஆக்சிஜன் ஸ்மால் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டிங்விஷர் பண்ணுது. இது பாருங்க, இது ஒரு டைப். இதோடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தீ படிச்சீங்கன்னா, எண்ணெய் தீயில பார்த்தீங்கன்னா எண்ணெயில வந்து தீ பிடிச்சி எரியுது அப்படின்னா தண்ணியை தூக்கி ஊத்துனீங்கன்னா தீ அணைஞ்சு போகாது. என்ன காரணம்னா டென்சிட்டி வித்தியாசம் இருக்கிறதுனால தண்ணி கீழே போயிடும், ஆயில் என்ன பண்ணும், மிதக்கிறதுனால அணையவே அணையாது. வாய்ப்பு இல்லை. ஆனால் ஃபயர் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா பொதுவாகவே எந்த இடத்துலையுமே தீ பிடிச்சி எரியறப்ப எங்கேயோ ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன பொறியாக தான் கிளம்பும்.